ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Manjuma vlogs. நான் உங்கள் அன்பு மஞ்சுமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? நிச்சயமாக எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி உங்கள் மஞ்சுமா vlogsல என்ன சமையல் ஸ்பெஷல்? அடடா, தக்காளி சாதம் தாங்க ஸ்பெஷலே. இந்த தக்காளி சாதமை நான் இப்படி தான் செய்வேன். எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி செஞ்சு ஒரு சிலர் பார்த்துருப்போம். பட் உங்கள் மஞ்சுமா எவ்வளோ அழகாக செய்கிறேன் அப்படிங்கிறத சூப்பராக ஒரு கமெண்ட் கொடுத்துருங்க. இதுக்கு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 தக்காளி வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து நம்ம சிகப்பு மிளகாய் இருக்கும் இல்லைங்களா, காஷ்மீரி மிளகாய், அதையும் நான் வந்து இதில் போட்டுக்கிறேன். பூண்டு நான் 2 பூண்டு வந்து முழு பூண்டாக உரித்து வச்சுருந்தேன். அதில் ஒரு 6-7 பூண்டு வந்து தக்காளி கூடயே போட்டுக்கிறேன். இதில் என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, சிகப்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் இது வந்து சிக்கன் பிரியாணி மசாலா இருக்கும் இல்லைங்களா, பிரியாணி மசாலா போட்டிருக்கேன், கரம் மசாலா, இது நாலுத்தையும் ஒன்றாவே இந்த தக்காளி கூட ஆட் பண்ணிடலாங்க. இந்த பேஸ்ட்டு தாங்க இதில் அல்டிமேட்டே. இப்போ இதை வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க, இந்த ஆயில் பாட்டில் புதுசாக வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. 90 ருபீஸ் இது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கு மேலே ஆயில் கீழே சிந்தாத அளவுக்கு ஒரு மூடி மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, பார்த்த உடனே வாங்கிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத ஃபைனலாக பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு குழஞ்சிரும், அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் தக்காளி பேஸ்ட் செஞ்சு சமைச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அடி பிடிக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுவீங்க பாருங்களேன். இது நான் அப்படியே வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் அப்படின்னே நம்ம வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூனுக்கு நான் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து தான் இப்போ நான் இதில் சமைக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக அருமையான வாசனை, கொஞ்சம் கூட குழையலைங்க. சாதம் அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக இருந்தது. இதே மாதிரி தான் பிரியாணியும் பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். நெய்யும் 1 டீஸ்பூன் நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதில் எப்பவும் போல் நீங்கள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த தாளிப்புக்கு நம்ம செய்ப்போம் இல்லையா மசாலா ஐட்டம்ஸு, அதாவது பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஒன்றே ஒன்று, இலை, பிரியாணி இலை, இதெல்லாம் இந்த அன்னாசி பூ, இது எல்லாமே போடுவோம் இல்லையா, அதை எல்லாமே நம்ம போட்டுக்கலாங்க. போட்டுக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து கொத்தமல்லி, புதினா இருந்ததுன்னா நீங்கள் அதை புதினா ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். நான் வந்து புதினா ஆட் பண்ணலை, நான் வந்து கருவேப்பிலை தான் வச்சுருந்தேன். அதனால் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். சோம்பு மறக்காமல் தக்காளி சாதம் எப்போ செஞ்சாலும் சோம்பு ஆட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் வாசமே. சோம்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உரிச்சி வச்சுருந்த அந்த முழு பூண்டையும் நான் இப்போ இதில் ஆட் பண்ண போகிறேன். தக்காளி சாதம்ல இந்த முழு பூண்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அது வந்து குழையாதுங்க, ரொம்ப குழஞ்சிலாம் இருக்காது. அந்த முழு பூண்டு உங்களுக்கு கிடைக்கும் போது சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு உடலுக்கும் ஆரோக்கியம். பூண்டு பற்றின நன்மைகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், நன்மைகள் அவ்வளோ இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பூண்டு போட்டுட்டோம். அடுத்தது வந்து 2 பெரிய பெரிய வெங்காயம், ரெண்டே ரெண்டு வெங்காயம் போட்டிருந்தேன். அந்த வெங்காயம் போட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு ஆஃப் தக்காளி வந்து நான் அதில் ஆட் பண்ணல, ஏன்னா இதில் தாளிப்புக்காக இதில் வச்சுருந்தேன். ஸோ அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக வேணும் அப்படின்னா பச்சை மிளகாய் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நம்ம குட்டி பாப்பாங்களுக்கும் இதே தான் ஊட்ட போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணாமல் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதில் வந்து கரம் மசாலா, ரெட் சில்லி, பிரியாணி மசாலா இது எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் 2 பெரிய பெரிய ரெட் சில்லி அதுவும் ஆட் பண்ணியிருக்கேன் நான். அதனால் நான் வந்து காரம் இப்போது இதை ஆட் பண்ணலை, பச்சை மிளகா ஆட் பண்ணலை. இப்போ அந்த பேஸ்ட் அரைச்சிருந்தோம் இல்லையா, அதை ரொம்ப நீங்கள் கொர கொரன்னுலாம் அரைக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கொர கொரன்னு அந்த வந்து தக்காளியும் தெரியணும், அந்த பூண்டு அந்த காஞ்ச மிளகாய் அதை வச்சு அரைச்சோம் இல்லையா, அது எல்லாமே நமக்கு தெரியணும். அடடா, அரைச்சி வச்ச தக்காளி சாதமாக சாப்பிட்டு பாருங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. 100% இதுக்கு நான் கேரண்டி. இந்த தக்காளி சாதம் வந்து செய்கிறவங்க இப்படி அரைச்சி வச்சு செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டும் அந்த கலர் போயிட்டு அந்த ரைஸில் வந்து மெர்ஜ் ஆகி உங்களுக்கு பார்க்கும்போதே ஒரு கலர்ஃபுல்லாக, இப்போது கலர்ஃபுல்லாக இருக்கும்போதே நிறைய பேர் வந்து டெம்ட் ஆவாங்க, ஐயோ கலர்ஃபுல்லாக இருக்கே சாப்பிடணும் போல் இருக்கே அப்படின்னு டெம்ட் ஆகும்ல. அந்த மாதிரி டேஸ்ட்டும் அப்பா அடி தூள் அப்படி இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. இப்போவே தக்காளி சாதம் செஞ்சு சாப்பிட்ணுன்றவங்க உடனே 10 நிமிஷத்தில் நீங்கள் இந்த காய் வெங்காயம் தக்காளி, அதுவும் தக்காளி வந்து நீங்கள் 1/4 கூட கட் பண்ணி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேலையே இல்லைங்க இந்த தக்காளி சாதம் செய்கிறதுல. இந்த வதக்குற நேரம் மட்டும்தான் உங்களுக்கு. அரிசி ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து எந்த அரிசி நம்ம சாப்பாட்டுக்கோ இல்லை பிரியாணி அரிசியோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சாதம் வடிக்கிற அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து மிக்சி ஜாரை வந்து கழுவி இதில் ஊற்றிடலாம். நான் வந்து 1.5 கிளாஸ் அரிசி போட்டதுனால 3 கிளாஸ், அதே கிளாஸில் 3 கிளாஸ் தண்ணி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதையும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த தண்ணியும் வந்து நான் வந்து இப்போ குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது நம்ம வந்து இது கொதித்து வரணுங்க. அதாவது அந்த தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது தான் நம்ம இதில் வந்து அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஊற வச்ச அரிசியை இப்போ இதில் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ நான் வந்து ஒரு 5 to 10 minutes வந்து அது நல்லா கொதிக்கட்டும், தண்ணி ஃபஸ்ட்டு சலசலன்னு கொதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த சுற்றியும் அந்த ஓரங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோ டேஸ்ட்டுங்க. அதுக்குள்ளே நான் வந்து அரிசி கழுவி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம இந்த குக்கரில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப வாசம் சூப்பருங்க, டேஸ்ட் அதை விட அருமையாக இருந்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு school lunch box, office lunch பாக்ஸ்க்கு பண்ணுங்கள். அவசரமாக காலைல எழுந்து என்ன செய்யணும்னு தெரியலனா உடனே இந்த அரைச்ச தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் 100% கேரண்டி. சைடில் என்ன வேலை நடக்குது, ஆமாங்க, சாப்பாடு செய்யும்போது யாருங்க சொன்னது வெறும் வயிறோட செய்யணுன்ட்டு? காலையில் சாப்பிட்டதில்ல, மதியம் பசிக்கும்ல. நம்ம செய்கிறோம் 1 மணிக்கு, அந்த 3-4 ஹவர்ஸ் கேப்பில் பசிக்கும்ல. சைடில் கருப்பு சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் சைட் பை சைடு சாப்பிட்டுக்கிட்டே நம்ம வேலையை நம்ம செய்வோம். நம்ம ஆரோக்கியத்தையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால தாங்க. யாரும் என்னை தப்பாக எடுக்க வேண்டாம். ஸோ அந்த சுண்டலையும் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே நம்ம வந்து அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிட்டோம். சூப்பரான தக்காளி சாதம்க்கு இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிட்டோம். சைடில் வேறு கொஞ்சோண்டு அரிசி கீழே சிந்திருச்சு. என்னென்னா எப்போவுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எப்போவுமே குண்டானை வந்து சுரண்டக்கூடாது, எந்த பாத்திரத்தையும் சுரண்டி சுரண்டி போடக்கூடாது. அதுவும் முக்கியமாக சாப்பாடு வைக்கும்போது கையில் கூட எடுத்து கொஞ்சம் லாஸ்ட்டில் இருக்கிறத போட்டுடலாமே கண்டி கரண்டியை வச்சு சுரண்டிட்டு இருக்கக்கூடாது வீட்டிலன்ட்டு. நான் அந்த மாதிரி இப்போ அந்த அரிசியை கையில் எடுத்து போட்டிருந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி கீழே சிந்திருக்காது. கரண்டியில் கொஞ்சம் போட்டு ஸ்டைலாக பண்ணுவோமேன்னு பார்க்கும்போது கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு. சரி பரவாயில்ல, அதையும் எடுத்து இங்கே பக்கத்தில் குருவி வருங்க. எப்போவுமே காலைல எழுந்த உடனே கொஞ்சம் அரிசி எடுத்து சைடில் வைப்பேன். குருவி வந்து சாப்பிடும். குட்டியாக ஒரு மைனா மாதிரி இருக்கும், அழகாக டெய்லி வரும். அதுக்காக தான் அங்கே நான் அரிசி போடுவேன். அது வந்து நம்ம மட்டும் சாப்பிட்றோம்ல, சரி குழந்தையும் வந்து சாப்பிட்டுமே அப்படின்ட்டு சைடில் ஜன்னல் மேலே வைப்பேன். அதுவும் வந்து சூப்பராக சாப்பிடும். இங்கே பாருங்கள், அரிசி போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி சல சல சலன்னு நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு தான் நான் சால்ட்டு கொஞ்சம் பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. உடனே நான் என்ன பண்ணேன்னா சால்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிக்கிட்டு சிம்மில் வச்சுருங்க. அந்த கொதிப்பு அடங்கின உடனே தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா மறுபடியும் குக்கர் மூடி போட்டு தம் போட்டுடலாம். அவ்வளோதான். எவ்வளோ சட்டுன்னு முடிஞ்சிருச்சு பாருங்கள். நான் பேசின அந்த 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க நீங்கள் இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு. 4 விசில் தான். அதுக்குள்ளே மறுபடியும் கொஞ்சம் சுண்டல் சாப்பிட்டு வந்துடுறேன். விசில் போட்டேன். இல்லைங்க, நின்று சாப்பிடலாம் செட் ஆகாதுங்க. கப்பு தூக்கிட்டு போய் சோஃபாவில் உட்காந்துடணுங்க. நின்றுக்கிட்டு சாப்பிட்டாலாம் சாப்பிட்ட மாதிரி இல்லை. விசில் வரட்டும் பொறுமையா அப்படின்ட்டு நானும் போயிட்டேன். 4 விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணேங்க. வீட்டு அரிசியில் தான் செஞ்சேன். ஆஹா, கம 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 கமன்னு ஒரே வாசனையோட நம்ம வீட்டு தக்காளி சாதம் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம். Thank you so much. மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே, பாய்.